ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நாமாவளி முக்தி நிலையா.
முகுந்தா முக்திநிலயா.
lalitha sahasranamam பல நாமாவளியில தொகுதி தொகுதியாக சொல்லியிருக்கோம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து தொடர்புடைய கருத்துக்களை பேசும். நான் இதற்கு முன்னமே கூட இதை சொல்லியிருக்கேன். அந்த வகையில் போன தடவை என்ன சொன்னார்? முகுந்தான்னு சொன்னார். முக்தி கொடுப்பா அம்பாள் அப்படின்னா அந்த முக்தி எப்படி இருக்கும் அப்படின்னு. முக்தி நிலையம், நிலையம் தானே வீடு. அப்ப சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, நம்மளை இப்ப நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்மளுடைய வீடு எப்படி இருக்கணும்னு நாம இப்ப ஆசைப்படுறோம். ஒரு உதாரணம் பாருங்க. எனக்கு வந்து ரொம்ப கிராமம். அந்த கிராமத்து பேர் காட்டுச்சேரின்னு பேர். அந்த காட்டுச்சேரியில மொத்தமே ஒரு நூறு குடும்பங்கள் இருக்கும், அதுக்கு மேல இருக்காது. அந்த இடத்துக்கு பஸ் வசதி, பேருந்து வசதி காலம்புற ஒரு தடவை வரும், மத்தியானம் ஒரு தடவை வரும், திருப்பி நைட்டு மூணு தடவை தான் போக முடியும், வர முடியும். அந்த பக்கமாக ஒரு பஸ்ஸு தான், வேற எந்த வசதியும் இல்லை. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டாலிட்டி, அதாவது ஒரு அவசரத்துக்கு உதவக்கூடிய மருத்துவமனை இருக்கா? இல்லை. தண்ணீர் வசதி, கார்பரேஷன் தண்ணி வசதி, கரண்ட் வசதி இதெல்லாம் இருக்கா அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் கரண்ட் இழுக்கணும். மற்றவங்கெல்லாம் விளக்கு தான் வச்சுருக்காங்க. இதோ ரெண்டு வீட்டில் மாத்திரம் கரண்ட் இருக்குது. அதாவது மனிதர்கள் காலம்புரை ஏந்து வேலை செஞ்சு சம்பாதிச்சு சாப்பிடணும். அப்படி பிழைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பெரிய தொழில் நிறுவனம் இதெல்லாம் இருக்கா அப்படின்னா, இப்படி இந்த மனிதன் வாழ்வதற்கு உண்டான அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளுவதற்கு எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வசிக்க நாம விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். என்ன மாதிரி இடத்துல வசிக்கிறதுக்கு நம்ம ஆசைப்படுவோம்? படிக்கிறதுக்கு மிகப்பெரிய கல்வி கூடங்கள் இருக்கா? அதெல்லாம் இல்லை சார், இல்லை நான் அங்கே போய் குடியிருக்கேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள நம்ம குடியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. இதை நான் ஊரை பற்றி சொல்கிறேன், இது வேற எந்த நோக்கத்திலையும் சொல்லலை. புரிய வைப்பதற்கு நான் முயற்சி செய்கிறேன் என்பதை உங்கள் பாதார விந்தங்களை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வேற எந்த நோக்கத்தோடையும் இதை சொல்லலை. இப்போ எனக்கு ஒரு வீடு இருக்கு அப்படின்னு சொன்னால், சில நேரங்களில் சாலை ஓரங்களில் சில குடிசைகளை பார்க்கணும். வீடு கட்டி கொடுக்குறவங்க அமைச்சுப்பாங்க. அதை ஒன்றுமே இருக்காது, மேலே ஒரு ஒரு இது வெளிச்சம் வந்து உள்ள வராது, மழையிலேருந்து கொஞ்சம் காப்பாற்றிக்கலாம், அவ்வளோதான். வேற எதுவும் ஒரு ஃபேன் இருக்காது, கரண்ட் இருக்காது, தண்ணி இருக்காது. அப்படியே நாலு பக்கமும் அடைச்சி மேலே ஒரு கூரை போட்டுடும். அந்த இடத்துல நாலு சிமெண்ட் மூட்டை அடுக்கிப்பா, அது ஒரு பாதுகாப்பு. அது படுத்துக்கிறதுக்கு அது பக்கத்தில் ஒரே ஒரு கட்டில், வேற எதுவும் இருக்காது. அந்த மாதிரி இருந்தால் அந்த வீட்டில் வசிப்போமா நம்ம? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால், நிலையம் வீடை பற்றி பேசுகிறோம். திறந்தா டேப்பில் தண்ணி வரணும், அருமையாக இருக்கணும் டைல்ஸ், அப்படிதானே? கரண்ட்டு இருபத்தி நாலு மணி நேரமாக இருக்கணும். வீட்டில் ஃப்ரிட்ஜு, அந்த ஏசி, மற்ற விஷயங்கள், இது எல்லா வசதியும் இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். டிவிலேருந்து எல்லாமே இருக்கணும். அதே மாதிரி வீட்டுக்கு வெளியில் வந்தால் பள்ளிக்கூடமாக பள்ளிக்கூடம் இருக்கணும், காலேஜ்னா காலேஜ் இருக்கணும். அதே மாதிரி வெளியில் வந்தால் மிகச்சிறந்த தொழில் விஷயம் இருக்கணும், இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து வசதி இருக்கணும். அதெல்லாம் தாண்டி பொருள்கள் கிடைக்கணும் வாழ்க்கைக்கு உணவு. எந்த விஷயத்தையும் நம்மளால். சென்னை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நகரம். ஆனால் ஃப்ளைட் வசதி இருக்குது, கப்பல் வசதி இருக்குது, ட்ரெயின் வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது. இந்த மாதிரி அவ்வளவு வசதியும் இருக்கிற இடத்துல நாம் வசிக்க ஆசைப்படுறோம். வேலைக்கு வாய்ப்பும் இருக்குது, சம்பாத்தியமும் இருக்குது, போக போகிய சாதனங்களும் இருக்குது. ஒரு சினிமா பார்க்குறோம், மற்ற விஷயத்துக்கு போகிறோம் அப்படின்னா பார்க்கு, அந்த மாதிரி பெரிய பெரிய இடங்கள், பொழுதுபோக்கு இடங்கள், மிகப்பெரிய விஷயம். இது எல்லாமே இருந்தால் அந்த இடத்துல நாம் வசிக்க ஆசைப்படுவோம். இப்படி வீடாக இருந்தாலும் சரி, அது அமைந்திருக்கக்கூடிய ஊராக இருந்தாலும் சரி, அவைகளுள் மனிதன் விரும்புகிற அனைத்து போகங்களையும் அனுபவிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குமாயின் அதை நாம் விரும்புவோம். அப்படிப்பட்ட ஒரு ஆன்மாவிற்கு எல்லா விதமான வசதியும் உள்ள ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது அம்பாளுடைய திருவடி தான், வேற எதுவுமே இல்லை. இப்போ ஒரு தேனி எங்க சௌக்கியமா வசிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பெருசா ஒரு ரூம் போட்டு அதுக்கு ஏசிலாம் போட்டு கொடுத்துருவோமா? தங்குமா அந்த இடத்துல?
ஒரு மற்ற மாடு பாம்பு, பாம்பு வந்து அந்த புத்துக்குள்ள இருந்தால் தான் அதுக்கு சௌக்கியம். எலி வந்து அந்த தோண்டி அந்த பொந்துக்குள்ள இருந்தால் தான் அதுக்கு சௌக்கியம். அந்த மாதிரி ஒரு ஆன்மா எல்லா சௌக்கியத்தோடையும் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது அம்பாளுடைய திருவடி. அந்த திருவடி எப்படி இருக்கு அப்படின்னா தேனீக்களுக்கு தேன்கூடு மாதிரி ஏகப்பட்ட ஆன்மாக்கள் இருக்கு. தேனீக்கள் நூற்றுக்கணக்கான தேனி இருக்கும் தேன்கூட்டுள்ள. அது சௌக்கியமா இருக்கும். அதுக்கு சாப்பாடு அங்கே, சம்பாதிக்கிறதுக்கு அங்கே, சாப்பிட்றதுக்கும் அங்கே, எல்லா விஷயமும் அது உள்ளேயே இருக்கு. நீங்க வெளியில எங்கேயும் சுத்தணுங்கிற அவசியமே இல்லை, சலிப்பும் இல்லை. அதாவது சில விஷயம் பாருங்க, நீங்க எவ்வளோ பெரிய விருப்பம் உள்ள பொருளா இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து அனுபவிக்கிறதுனால மனதுக்குள்ள தோன்றுகிறது சலிப்பு. ஒரு உதாரணம் பார்க்குறோம், ஒரே ஒரு திரைப்படம் முப்பது தடவை பார்க்குறோம், சலிச்சிரும். சலிச்சிரும் சலிக்காதா? ஒரே சாப்பாடு முப்பது காலம்புறம் மத்தியானம் சாயந்தரம், காலம்புறம் மத்தியானம் சாயந்தரம், அதே சாப்பிட முடியுமா? சாப்பிட்டா சலிக்காதா? சலிச்சிரும். அப்படி அம்பாளுடைய பாதார விந்தங்களாகிற இடம் இருக்கோ இல்லையோ, அந்த இடம் சலிக்காது. அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு சந்தோஷத்தையே அனுபவிக்கிறது அப்படின்னு ஒரு பண்பு இருந்தா அது சலிப்பு வந்துருமேன்னா, அப்படி சலிப்பு இல்லாத ஆனந்தம், ஆனந்தமாய் அப்படின்னு சொல்றார். என் அறிவாய், அதாவது அந்த ஆனந்தத்துக்கு ஒரு எல்லைன்னே ஒண்ணு இருக்காது, எப்பொழுதுமே நிரந்தரமா இருந்துட்டே இருக்கும். அது ஒரு பாதுகாப்பு. அறிவு இருந்தாதான் பாதுகாப்பு. நன்றின் பால் உய்ப்பது அறிவு, தீது ஒரி, தீமைகளை எல்லாம், தீமைனே ஒண்ணு கிடையாது. நன்றுடையானை தீயது இலானைன்னே சொல்லுவோம் சிவபெருமானை பற்றி. நன்றுடைய நல்லதுதான் இருக்கு சுவாமி கிட்ட, தீயதுன்னே ஒண்ணு இல்லை. கெட்ட பண்புன்னே தேவதை கிட்ட ஒண்ணு இல்லை. எப்பொழுதும் நன்மை பண்பை தன் இயல்பாக கொண்டது தேவதை. அப்படி எல்லா நன்மைகளும் இருக்கும், அதுல இருக்கக்கூடிய ஆனந்தம் இருக்கும். அப்படி அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிற சூழல்களை உருவாக்கி இயல்பாக இருக்கிற இடம். உருவாக்குறதுங்கிறது வேற, இயல்பா இருக்கிற இடங்கிறது வேற. ஆன்மாக்களுக்கு அது உருவாக்கின இடம். நாம முயற்சி பண்ணி அம்பாளுடைய காலை புடிச்சுக்கணும், அப்போ உருவாக்கின இடம். அப்ப அம்பாளுக்கு எதுனா சுபாவம். ஒரு இடத்துல சொல்லுவாரு, திணைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே. வண்டை பார்த்து பேசுறார். ஒரு பூக்குள்ள எல்லா பூக்குள்ளேயும் தேன் இருக்கும். அந்த தேனை போய் இது குடிக்கும். அது குடிச்சதுல அவ சேமிக்கும், சேமிச்சதை கொண்டு போய் சேர்த்து வைக்கும். நம்ம அந்த செம்பருத்தி பூவை சாப்பிட்டு பார்த்தா அதுல ரவை தேன் இருக்கும், ஒரு ரவை. ஆனா அதை கூட இந்த வண்டு சேமிச்சுன்னு போய் அங்க வைக்கும். அந்த மாதிரி ஒரு லவலேசம்தான் இந்த உடல் வாழ்க்கை. இந்த உடல் தாங்கிய வாழ்க்கையில், இங்கு வசிக்கிற இந்த பூ உலக வாழ்க்கையில் நமக்கு இன்பம் கிடைக்கிறது. அதுதான் சொல்ற, திணைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே. அப்ப எங்க சாப்பிடலாம் அப்படின்னா, நினைத்தொரும், நினைக்கிற போதும் பேசுந்தோறும் அதை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம், காணுந்தோறும் அதை பார்க்கிற பொழுதெல்லாம் உள்ளத்துல மகிழ்ச்சி வருமா. அனைத்து எலும்பும் உள்நக ஆனந்த தேன் சொரியும் குனிப்பும்பார். இந்த தேன் சொரியுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருவி ஜலம் மாதிரி கொட்டிண்டே இருக்கிற தேன் கொட்டிண்டே இருக்கிற ஒரு இடம் ஒண்ணு இருக்கு. அதுதான் சிவனுடைய பாதாரவிந்தம், அதுதான் அம்பாளுடைய பாதாரவிந்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுதான் முக்தி நிலையா. அந்த இடத்துல நமக்கு ஒரு இடம், நிலையம்னு வீடு. இப்ப முக்திங்கிறது வந்து சலிப்பற்ற, பாதுகாப்பான, அழிவற்ற, ஆனந்தமயமான இருப்பிடம். அதை அனுபவிக்கிறதுனால நமக்கும் பிரச்சனை வராது, அதை விட்டு விலகல்ங்கிறது நமக்கு கிடைக்காது. ரொம்ப மகிழ்ச்சியான பொருள் நம்மளை விட்டு விலகிட்டோம்னு வச்சுங்க, மிகப்பெரிய துக்கத்தை கொடுத்துரும். அதனாலதான் விலகலும் இல்லை. அப்படிப்பட்ட இடத்தை தான் முக்தி நிலையம்னு சொல்றோம். அந்த நிலையத்தை தன் இயல்பாக கொண்டவள், இருப்பிடமாக கொண்டவள், சுபாவமாக கொண்டவள் யாரு? சாட்சாத் அம்பாள் லலிதா பரமேஸ்வரி. அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் முக்திக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். வாழும்போது என்ன சொல்றீங்க? இந்த நாமாவளி நான் சொல்லிகிட்டே இருக்கேன், முக்தி நிலையா முக்தி நிலையான்னு நான் சொல்றேன். அப்படின்னா என்னன்னா, நில தொடர்பான, வீடு தொடர்பான, இருப்பிடம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் நிவர்த்தி பண்ணும். அதை பற்றி ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. வீடு கட்டுவா முடிக்க மாட்டா, பணம் கட்டி முடிக்க முடியாது, லோன் வாங்கியிருப்பா, மேற்கொண்டு பிரச்சனையில மாட்டின்னு இருப்பா, சில நேரம் பங்கு போட்டு கொடுக்குறவா கையெழுத்து போட்டு தர மாட்டா, பங்காளி சண்டை, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும் நில தொடர்பாக. சில இடத்துல போனோம்னா வெறும் நல்ல வேலையை விடுற மாதிரி இருக்கும், நஷ்டம்லாம் வரா மாதிரி இருக்கும், இடம் வந்து ஜாதகத்தை மாற்றுங்கிறா. அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் இந்த முக்தி நிலையாங்கிற நாமாவளியை சொல்லி அம்பாளை நம்ம தியானம் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில எல்லா பிரச்சனைகளும் தீரும். அதை தீர்த்து கொள்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.